முடியவில்லை. அந்த பிராணியிடம், உனக்கு ஏற்பட்ட கேடே, நீ என்ன பிராணி என்று கேட்டனர். நான் ஜஸாசா என்று அது கூறிவிட்டு, நீங்கள் இதோ இந்த மடத்தில் உள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களை காண்பதில் ஆர்வம் காட்டுவார் என்று அப்பிராணி கூறியது. அந்த மனிதனின் பெயரையும் கூறியது. அந்த பிராணி ஒரு பெண் ஷைத்தானாக இருக்குமோ என்று நாங்கள் பயந்தோம். நாங்கள் அந்த மடத்தை நோக்கி விரைந்தோம். அங்கு சென்றதும் ஒரு மனிதனைக் கண்டோம். அவனை போன்ற ஒரு படைப்பை இதுவரை நாங்கள் பார்த்ததே இல்லை. இரண்டு கரண்டை கால்களுக்கும் முட்டுக்கால்களுக்கும் இடையே தலை.